குழந்தை மாதிரிங்க சிவம். அதுக்கு அலங்காரம் பண்ணி பார்ப்பது தாய்க்கு தான் மகிழ்ச்சி, குழந்தைக்கு மகிழ்ச்சி இல்லை. பெண் குழந்தைக்கு ஆண் குழந்தை மாதிரி சட்டை போட்டிருப்போம், ஆண் குழந்தைக்கு பெண் குழந்தை மாதிரி சட்டை போட்டு மகிழ்வோம். இதெல்லாம் தாய்க்கு தான் மகிழ்ச்சி. குழந்தைக்கு என்னது, சட்டை கழட்டி விடுறதுலேயே குறிக்கோளாக இருக்கும் அது, இல்லையா? எப்படி அந்த குழந்தைக்கு மகிழ்ச்சி இல்லையோ அதுபோல் சிவத்துக்கு மகிழ்ச்சியும் இல்லை, வருத்தமும் இல்லை. ஆனால் அந்த தாய்க்கு ஒரு மகிழ்ச்சி இருக்குது பாருங்க, அது மாதிரி தாங்க நமக்கு தாங்க மகிழ்ச்சி. இன்னைக்கு பூ கட்டி போட்டேன், எனக்கு தான் மகிழ்ச்சி. ஆபரணம் செய்து போட்டேன், மகிழ்ச்சி எனக்கு தான். நான் கொடுத்த காணிக்கையால் சிவம் மகிழாது. கோயில் கட்டி வச்சதுனால சிவம் மகிழுமா என்ன? இல்லை. பிறகு ஏன் கட்டணும் அப்படின்னா, அவன் இந்த பயனை வாங்கி எனக்கு திருப்பி கொடுக்குறான் பார்த்தீங்களா, அந்த புண்ணிய பயனை இறைவன் எனக்கு கொடுப்பதனால லாபம் எனக்கே ஒழிய அவனுக்கு அல்ல.